எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அம்மை நோயை பற்றி தான் வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா எப்படி வந்து அம்மை வந்துட்டுனா எப்படி வந்து நம்ம என்னென்ன சாப்பாடு எடுத்துக்கணும், எப்படியெல்லாம் நம்ம சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா கிராமப்புறங்களில் வந்து அம்மை நோய் வந்துட்டால் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பெரியவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். டவுன் சைடில் உள்ளவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து தெரியும், சில பேருக்கு வந்து தெரியாது. சின்ன குழந்தைங்களா பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், சின்ன பிள்ளைங்களா இருந்தால் அவங்களுக்கெல்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை தான் இப்போ சொல்ல போகிறேன். எங்கள் ஊரில் நாங்கள் எப்படி செய்வோம் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து வெயில் காலம் வந்து அதிகமாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சூட்டுனால வந்து நிறைய பேருக்கு அம்மை நோய் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. ஒரு வீட்டில் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அம்மை நோய் வந்துட்டுனா அப்படியே ஒரு ஒருத்தருக்காக அந்த வீட்டில் அனைத்து பேருக்குமே வந்துடும். சில பேருக்கு வந்து அம்மை நோயிலே வந்து பார்த்திங்கன்னா பலவிதமானது இருக்குது. பெரியம்மை, சின்னம்மை, தட்டம்மை, சிலந்தி அம்மை, இதே போல் வந்து நிறைய விதமான அம்மை நோய் இருக்குது, பேர் சொல்லுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில அம்மை வந்து வீக்கமாக இருக்கும் இந்த இடத்துல எல்லாம், சில அம்மை வந்து பார்த்திங்கன்னா தடிப்பு தடிப்பாக இருக்கும், சில அம்மை வந்து பார்த்திங்கன்னா உடம்பெல்லாம் அப்படியே கொப்பளம் கொப்பளமாக இருக்கும். ஒரு விதமாக சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்டையெல்லாம் கட்டின மாதிரி பேச முடியாது. நிறைய விதமான அம்மை இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில அம்மை வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும், தாங்க முடியாத எரிச்சலையும் அரிப்பு அதே போலெல்லாம் கொடுக்கும். சில அம்மை வந்து ஒன்றும் பண்ணாத நார்மலாக இருக்கிற மாதிரியே இருப்போம். நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு யாருக்காச்சும் அம்மை போட்டிருக்கு அப்படின்னு நம்ம வீட்டில் நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா மித்தவங்களுக்கு வெளிப்படுத்தணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை வேப்ப இலைய நிறைய ஒடிச்சு கொத்தா வீட்டுக்கு முன்னாடி வந்து கட்டி தொங்க விடணும், சொருவி வைக்குவாங்க. மித்தவங்க வந்து அதை பார்த்துட்டு அந்த வீட்டில் அம்மா போட்டிருக்கு அப்படின்ட்டு, அம்மை அந்த வீட்டில் வந்து உள்ளவங்களுக்கு அம்மை போட்டிருக்கு அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே வர மாட்டாங்க, வெளியிலேயே நின்று தான் கேட்பாங்க. அதே போல் நம்ம வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது கை கால் முகமெல்லாம் வந்து கழுவிட்டு வரணும். வெளியில் வந்து பக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தண்ணியில் வந்து மஞ்சள் தூள் போட்டு வேப்பிலை உருவி போட்டு வச்சுருக்கணும். அந்த வீட்டில் இருந்து வெளியில் போகிறவங்க வீட்டுக்குள்ளே வரப்போ வந்து பார்த்திங்கன்னா கை கால் முகம் எல்லாமே கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். வீடு வந்து நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சிலது வந்து கொப்பளம் கொப்பளமாக இருக்கும், சில குழந்தைங்களுக்கு வந்து அரிப்படி பிச்சு உதறும். அந்த குழந்தைங்க வந்து அதெல்லாம் ரொம்ப சொரியக்கூடாது, பிச்சு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லணும், பெரியவங்களுக்கும் சொல்லணும். நம்மள மாரி நார்மலாக உள்ளவங்களுக்கு தெரியும், வயசானவங்களுக்கு தெரியாது, சின்ன குழந்தைங்களுக்கும் தெரியாது. அதையும் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிடுங்க, அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்து கேட்பாங்க, அம்மா போட்டிருக்கு, உனக்கு பிடிச்சது என்னம்மா வேணும், என்னப்பா வேணும் அப்படின்ட்டு. குழந்தைங்களுக்கு என்ன ஆசைப்பட்டதோ அதெல்லாம் கொடுக்கலாம். எப்படின்னா தண்ணி சத்தான பொருள்கள் கொடுக்கலாம். ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு, பழங்கள், அப்புறம் வந்து காய்கறி வகையில் வந்து பீட்ரூட், கேரட்டு, இதேமாரி அதுலேயும் வந்து ஜூஸ் போட்டு கொடுக்கலாம், பொரியலும் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ந்தது சாப்பாடு நல்லா கஞ்சி சாதம் வந்து குழைவா வச்சு அதில் வெங்காயமெல்லாம் உரித்து போட்டு எங்கள் கிராமப்புறங்களில் கொடுப்பாங்க. நல்லா குளிர்ந்த கஞ்சா அதேமாரி கொடு உடம்புக்கு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த ஹீட்டெல்லாம் தணிஞ்சு ஓரளவு க எரிச்சல்லாம் அப்படியே நார்மலாகிடும். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தடிச்சு போயிடும், அப்புறம் கொப்பளம் கொப்பளமாக இருக்கும். அதே போல் டயத்தில் வந்து பிள்ளைங்களுக்கு அரிப்பு தாங்க முடியாது, எரிச்சலும் தாங்க முடியாது. அதே போல் டயத்தில் வந்து கையில் வச்செல்லாம் சொரியக்கூடாது, இப்படியே த தேய்ச்சிடக்கூடாது. வேப்பிலை வந்து கொத்தாக ஒடிச்சு அதை ஒரு மாதிரியாக கட்டி அப்படியே தடவி விடணும். அப்போ தான் அந்த ஒரு மாதிரியாக குளு குளிர்ச்சியாக இருக்கும். உடம்புல வந்து அந்த எரிச்சல்லாம் ஓரளவு வந்து சன்னமாக குறையும். கையெல்லாம் வச்சுனோம்னா அப்படியே பிச்சு பிச்சுக்கிட்டு வந்துடும். குழந்தைங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இதேமாரி வந்து கஞ்சி சாதமாக கொடுக்கலாம், குளிர்ச்சியானது. அப்புறம் இளநீர், ஜூஸு, பழங்கள், காய்கறி ஐட்டம். வீட்டில் வந்து தாளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அம்மை போட்டிருந்தா தாளிக்கக்கூடாதுன்னு. எதனால் தாளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, தாளிக்கலாம். அந்த தாளிப்பு வந்து தாளிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், அந்த குழந்தைங்களுக்கு வந்து தாளிக்கிற டயத்தில் அந்த நெடியேறும், ஒரு மாதிரியே மூக்கெல்லாம் நெடியேறும், எல்லாம் எரி எரியும். அதுக்காக தான் தாளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மித்தபடி ஒன்றும் இல்லை. தாளிக்கிறது வந்து அவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் தாளிச்சுக்கலாம். இல்லை அது விருப்பம் இல்லை அப்படின்னா விட்டுடலாம். அதை நெடி ஏறாமல் தாளிப்பெல்லாம் பண்ணாமல் பசலைக்கீரை சாம்பார், மணத்தக்காளி சாம்பார், இதேமாரி கஞ்சி சாதம், இதேமாரி வந்து கொஞ்சம் குளிர்ச்சியானதாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். தலைக்கு வந்து தண்ணி த சன்னமாக குறைஞ்ச பிறகு பத்தாம் பத்து நாள் முடிஞ்சு பதினோராவது நாள் இதேமாரி வந்து தண்ணி ஊற்றுவாங்க. அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இதே போல் இதே போல் நாள் வந்ததுன்னா மொதல் தண்ணி வந்து அந்த மூணு நாளில் வந்து எந்த நாளுமே வந்து ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை, திங்கக்கிழமை இதே மாதிரி நாளில் வந்து ஊற்றிக்கலாம் மொதல் தண்ணி. அதை மொதல் தண்ணி விட்டுட்டு அடுத்தது ஒரு நாள் விட்டு அடுத்த தண்ணி விடுவாங்க. அந்த டயத்தில் வந்து செவ்வாய், புதன், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்தால் பரவாயில்லை. மொதல் தண்ணி மட்டும் இந்த மூணு கிழமையில வந்து ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து மூ ஒரு நாள் விட்டு விட்டு மூணு தண்ணி தலைக்கு விடுவாங்க. சாமிக்கிட்ட வந்து நம்ம வேண்டிக்கலாம். நீங்கள் வந்து மா மாரியம்மனுக்கு வந்து வேண்டிக்கிட்டு போய் கோவிலில் போய் சொன்னீங்கன்னா அவங்க தீர்த்தம் தண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கு கண்டினியூவாக கிடச்சிது அப்படின்னா வந்து வாங்கிட்டு வந்து கு குடி வாங்கிட்டு வந்து குழந்தைக்கு கொடுக்கலாம். இல்லை எங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டு ரூம்லேயே வந்து சாமி ரூமில் வச்சு தீர்த்தம் தண்ணி சாமி கும்பிட்டுட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அதே பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டரைக்குள்ளே வெளியில் வந்து பக்கெட்டில் வந்து தண்ணி வெயில் படுற இடத்துல வச்சு அதில் மஞ்சத்தூள், வேப்பிலை எல்லாமே உருவி போட்டு அந்த டயத்தில் தான் வந்து குழந்தைய வந்து குளிப்பாட்டணும். குளி குளிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா சோப்பு போட்டு குளிக்கக்கூடாது, ஷாம்பு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. பச்சை மஞ்சையும் வேப்பிலையும் நல்லா இதை மட்டும் நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக தடவி, தலையில் கொஞ்சம் வச்சுட்டு உடம்பு ஃபுல்லாக தடவி குழந்தைங்கள குளிக்க வச்சுட்டு சாமி ரூமுக்கு கொண்டு போயிட்டு மூணு நாள் தலைக்கு தண்ணி விட்ட பிறகு சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு இலை போட்டு இளநீர் சீவி வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புழுங்கலரிசி சாதம் நல்லா களி போல் கிண்டி நல்லா வெந்து போய் இருக்கணும். குலைவா வெந்து போனதை அப்புறம் இவ்வளோது எடுத்து அந்த இதில் இலையில வச்சு மூணு வாழைப்பழம் உரித்து மூணு அந்த சாதத்தில் வந்து சொருவி வைக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணு அச்சு வெல்லம் அதையும் எடுத்து அந்த சாதத்தோடு வைக்கணும். வச்சுட்டு இளநீர் வச்சு ஒரு கலசத்தில் வந்து தண்ணி வச்சு வேப்பலை, திண்ணூறு பட்டை, குங்குமம் எல்லாமே வச்சு அங்கே வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு அந்த தீர்த்தம் தண்ணியும் குழந்தைக்கு கொடுக்கணும். அந்த சாதமும் குழந்தைங்க சாப்பிட்லாம். தயவு செய்து இதேமாரி அம்மை போட்டால் குழந்தைங்கள வந்து கவனமாக இதே போல் தான் வந்து ஃபாலோ பண்ணணும். யாருக்கும் தெரியாதவங்களுக்கு இதே போல் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. சைவம் சாப்பிட்லாமா? அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்குதோ அனைத்துமே வந்து நம்ம வந்து செரிமானம் ஆகுற மாதிரி சாப்பாடு கொடுக்கலாம். எங்கள் கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அம்மை போட்டால் இப்படி தான் வந்து செய்வோம். அதை தான் உங்கள்கிட்ட சொல்லலாம்ன்ட்டு நான் சொல்லியிருக்கிறேன் எனக்கு தெரிஞ்சதை. கண்டிப்பாக இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.